நேற்று வந்து அந்த லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க் அது முடிஞ்சதுக்கப்புறமா சாச்சனா வந்து ஆனந்தி கிட்ட நைட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க சாச்சனா வந்துட்டு, ஐயோ அன்னைக்கு நான் ரெஸ்ட் ரூம், அதாவது சாட்டர்டே நிகழ்ச்சி, சாட்டர்டே விஜய் சேதுபதி சார் கேட்டிருப்பார்ல, அவங்க சொல்லியிருந்தா நீ கேட்டிருப்ப, அவங்க சொல்லாதனால தான் நீ செய்யலை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார்ல, அந்த ஒரு வார்த்தைக்கு அம்மணி ஒரு டூ ஹவர்ஸ் அழுதாங்கல்ல, அதை சொல்கிறாங்க. அவங்க நேராக ரெஸ்ட் ரூமில் தான் போய் அழுதுட்டு இருந்தாங்களாம். அப்போ ஜாக்லின் வந்துட்டு நீ வெளியே வா, எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லி வெளியில் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடி அவங்கள அழ வச்சு உடைய வச்சு இப்போ அசிங்கமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜே ஆனந்தி கிட்ட சொல்லி அழறாங்க. உடனே ஆர்ஜே ஆனந்தி சொன்னாங்க, அவளோட இன்டென்ஷன் அது கிடையாது, அவள் அந்த இன்டென்ஷனில் கேட்கல, அவள் உன்னை சமாதானப்படுத்தணும்னு சொல்லி தான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜே ஆனந்தி சொல்கிறாங்க. இருந்தாலும் இவங்களை உடைய வச்சு ஓடு ஒத்து பண்ணி அழுதுட்டாங்களாம். கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார் உங்கள் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், இந்த சாட்டர்டே நீங்கள் வந்து ஒரு குறும்படம் போடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க அழும்போது முதல்ல கூப்பிட்டது தர்ஷிகா, சாச்சு சாச்சுன்னு கூப்பிடுவாங்க. அடுத்து பவித்ரா வந்து கூப்பிடுவாங்க, ஜாக்லின் பின்னாடியே வருவாங்க. பவித்ரா வந்து பாத்ரூம் டோரையே ஓப்பன் பண்ணி உள்ளுக்கு போய் வெளியில் கூட்டிகிட்டு வருவாங்க. ஜாக்லினை தான் முதல்ல கட்டி பிடிச்சி சாச்சனா அழுவாங்க, சமாதானப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு முத்தண்ணங்கிட்ட அவ்வளோ கேர்ள்ஸ் அவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறமும் எனக்கு முத்தண்ணங்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாச்சனா சொல்லுவாங்க. அப்போ கூட அவங்க ப்ரைவசி ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு சரி அவள் முத்து கூட இருக்கட்டும், நம்ம எல்லாரும் வெளியே போவோம்னு சொல்லுவாங்க. ஜாக்லின் இவ்வளோ தூரம் அது பொறுமையாக பாவம் உன்னை சமாதானப்படுத்தினதுக்கு நீ வந்து அந்த பொண்ணை புகழ வேண்டாம். அந்த இடத்துல நானாக இருந்தானா அந்த இடத்துலயே அஃபண்ட் ஆயிருப்பேன். ஏன்னா இவ்வளோ கேர்ள்ஸ் போய் நிற்கிறாங்க, அந்த இடத்துல போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்தினதை எடுத்துக்கல மனசில், அதை விட்டுட்டு முத்து அண்ணன் தான் வேணும்னு சொன்னாங்க. சரி ஓகே, அந்த நிறைய பேர் பிரதர் சிஸ்டர் பாண்டு அதனால தான் முத்துவை தேடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இவங்களும் உங்களை சமாதானப்படுத்த தானே இந்த கேர்ள்ஸ் கூட்டமும் வந்திருக்காங்க. ஸோ அவங்களையும் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணலாம்ல. முத்து அண்ணனையும் கூப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அந்த இடத்துல வந்துட்டு எனக்கு நீங்கள் யாரும் வேணாம்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சரி அதெல்லாம் கூட நம்ம மன்னிச்சு விட்டுருவோம். விட்டுட்டு இப்போ வந்துட்டு ஜாக்லின் ரெஸ்ட் ரூம் போகணும்னு போய் சொல்லி கூப்பிட்டாங்கன்னு பச்சையாக புழுகுது இந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கு ரேங்கிங்கில் ஃபோர்த்து வேற நேற்று நம்பிக்கையின் அடிப்படையில். எப்படியாச்சும் விஜய் சேதுபதி சார் இது ஒரு குறும்படமாக போட்டு காட்டணும், காட்டினா தான் நல்லாயிருக்கும். விஜய் சேதுபதி சார் காட்டலன்னா அட்லீஸ்ட் பிக் பாஸ் அது ஏதாவது பிளாஸ்மா டாஸ்க் வச்சாவது போட்டு காட்டுங்க. இந்த பொண்ணோட ட்ரூ கலர்ஸ் எல்லாருக்கும் தெரிய வரணும். தெரிய வந்தால் தான் எல்லாருக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த பொண்ணு இருந்து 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 தன்னைத்தானே இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.